அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், இறைவன் மிகப்பெரியவன். இந்த வார்த்தையை வந்து முஸ்லீம்கள் வந்து ஒரு நாளில் வந்து கிட்டத்தட்ட நூறு தடவையாவது சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த அளவு இறைவனை வந்து மகிமைப்படுத்தக்கூடிய இந்த ஒரு வார்த்தை அது. இது வந்து உலகம் முழுக்க, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க உள்ள முஸ்லீம்கள் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய இந்த ஒரு வார்த்தையாகும். மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நிகழும் போதும் அந்த மகிழ்ச்சியான செய்தியை பிறரிடம் சொல்லும் போதும் அதை அங்கீகரிப்பது போது அல்லாஹ் அக்பர் என்று கூறுவதற்கு நபி வழியில் ஆதாரம் உள்ளது. முக்கியமான காரியங்கள் நிகழும்போது அல்லாஹ் அக்பர் என்று கூறுவதற்கும் நேரடியான சான்றுகள் நபிமொழிகள் இடம்பெற்றுள்ளன. இதன் அடிப்படையில் முக்கியத்துவத்தை அறியவும் வலியுறுத்தவும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தவும் அல்லாஹ் அக்பர் என்று கூறலாம். அதே மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டா அல்லாஹ் அக்பர், இறைவன் மிகப்பெரியவன், அது வந்து அந்த கவலையை வந்து நம்ம போக்குறதுக்கு இறைவன் நாடிட்டான் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை இது. இதை வந்து முஸ்லீம்கள் பெரும்பாலும் உலகத்தில் எல்லா இடங்கள்லையும் ஒழிச்சுக்கிட்டு இருக்க ஒரே வார்த்தை அல்லாஹ் அக்பர். இந்த ஐந்து வேளை தொழுகைக்காக அழைக்கப்படுகிற இந்த அதான், அதுலேயும் பாருங்கள் எந்த அளவு இந்த வார்த்தை யூஸ் பண்ணப்படுதுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பையனை பாருங்கள், பையனுக்கு வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அவனுக்கு வந்து அந்த பயம் வந்துருச்சு. அந்த டயத்தில் அவன் வந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு, அதுதான் தாய் தகப்பனை கூட அவன் கேட்கல, அல்லாஹ் அக்பர்னு இறைவனை தான் அவன் கூப்பிடுறான். எந்த அளவு இஸ்லாமிய சிறுவர்கள் ப பயிற்றுவிக்கப்படுகிறார்கள்னு பாருங்க. ஆனால் வந்து சில இந்துத்துவவாதிகள் வந்து இஸ்லாத்தை வந்து இந்த மண்ணிலேருந்து வெ வெளியேற்றணும், இந்த மண்ணுக்கு ஏற்ற மார்க்கம் இது அல்ல அப்படின்னு சொல்லிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த காணொலியை பாருங்க.
दोस्तों ये खूबसूरत वीडियो देखें। दोस्तों इस बच्चे के लिए एक लाइक और कमेंट में अल्लाह अकबर तो बनता है।
ஒரு நான்கு வயது ஐந்து வயது சிறுவன்கிட்ட வந்து அந்த வார்த்தையை வந்து தூக்க முடியலையே, நீங்கள் வந்து எப்படி கிட்டத்தட்ட ஐம்பது நாற்பது கோடி முஸ்லீம்கள் இந்த இந்தியாவில் இருக்கிறாங்க, இவர்கள்ட்டேருந்து அந்த வார்த்தையை எப்படி நீங்கள் எடுக்க போகிறீங்க? சங்கிகள் யோசனை யோசிக்கணும். எதுவுமே நம்ம ஒரு ஒரு முன்னெடுப்பு எடுத்தோம்னாக்க எதுவும் நடக்கக்கூடிய காரியமாக இருந்தால் அது வந்து முன்னெடுப்பு எடுக்கணும், இல்லைன்னா வாய் மூடி மௌனமாக இருக்கணும். அதனால தான் ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் கூட இஸ்லாத்தை வந்து இந்தியாவிலேருந்து தூக்குறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைங்கிறார்.